2024ஆம் ஆண்டுக்கான அரசு அதிபருக்கான கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் இன்று உத்தியோகத்தர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அணித்தலைவர் என்ன பேர்? மிருளானினி. எப்படி இருக்கு உங்களோட டீம்? உங்களுக்கு டாஸ்லேயே வின் பண்ணிட்டீங்க. நிச்சயமா நீங்க வெற்றி பெறணும் என்று நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டிருப்பு கல்வி வலயத்திலிருந்து போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள். எப்படியான வகையில் ஓகே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தற்பொழுது இங்கே பாட்டாளிபுரம் மைதானத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான அரசு அதிபருக்கான கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் இன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலக அணியும் மற்ற எந்த அணி மோதுகின்றது இன்றைய போட்டியில்? இரிகேஷன் அணியும் மோத இருக்கின்றது. எனவே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எங்களுடைய மாவட்ட செயலக அணி வீராங்கனைகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான போட்டி இன்னும் முதலாவது போட்டியாக இன்று ஆரம்பமாக இருக்கு. என்ன சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்.
சந்தோஷம். இன்று மாவட்ட செயலக அணியுடன் மோத இருக்கின்றார்கள். உத்தியோகத்தர்களின் மன வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய உளவளத்தையும் திருப்திப்படுத்துவதற்காக இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருடா வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்ன நீங்கள் ரெடியாக மாவட்ட செயலகத்தோட போட்டி போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க?
ரெடியாக இருக்கு.
என்ன மாதிரியான போட்டியாக நடைபெற இருக்கிறது?
8 ஓவர் கொண்ட சுற்று போட்டி ஒன்று நடைபெற இருக்கிறது. 3 அணிகளுடன் நாங்கள் மோத இருக்கின்றோம். 3 போட்டியாக எங்களுக்கு இடம்பெறும். அதில் லீக் முறையில் தெரிவு செய்யப்படுவோம் 2 அணி.
வாழ்த்துக்கள். இப்பொழுது நாங்கள் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி உத்தியோகத்தர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அணித்தலைவர் என்ன பேர்?
மிருணாளினி.
மிருளாளினி. எப்படி இருக்கு உங்களோட டீம்?
டீம் நல்லா இருக்கு.
டீம் நல்லா இருக்கு.
மேட்ச் சுச்சுவேஷன் தான் ஒரு டீமை டிசைட் பண்ணும்.
டிசைட் பண்ணும்.
பாப்போம், wait and see.
Wait and see. ஆம், இது எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழக உத்தியோகத்தர்கள் பெண்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த 4 அணிகளும் இன்று இங்கு மோதி இரண்டாவது சுற்றுக்கு தெரிவு செய்ய இருக்கின்றார்கள் என்பதனை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அணிகள் இன்று பாட்டலிபுர மைதானத்தில் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் பட்டிருப்பு கல்வி வலயத்திலிருந்து போட்டியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள். எப்படியான வகையில் இந்த போட்டி நடைபெற இருக்கிறது? உங்களுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றது? உங்களை தான் கேட்குறேன்.
வாய்ப்புகள் எங்களோட அணிக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
ஓகே, விளையாடி பார்த்தா தான் தெரியும்.
விளையாடி பார்த்தா தான் தெரியும்.
அப்போ நல்ல விளங்கலை.
Physical education ஆசிரியர்.
Physical education, okay.
இப்பொழுது மாவட்ட செயல அணியினர் தயார் நிலையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாணய சுழற்சியில் அவர்கள் தோல்வியுற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் களத்தடுப்பில் ஈடுபடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய அணி எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லுங்களேன் மேடம். மேடம் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். மேடம் மேடம் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன் மேடம். யார் கேப்டன்? ரைட் கேப்டன், உங்களோட அணியை பற்றி சொல்லுங்களேன். என்ன மாதிரியான நிலையில் வச்சிருக்கீங்க?
எங்களோட அணி எப்பயும் ஃபிட்டாக தான் இருக்கிறாங்க.
ஃபிட்டாக தான் இருக்கிறாங்க. எத்தனை ரன்ஸுக்குள்ளே அவங்கள கட்டுப்படுத்துறது அவங்களோட நோக்கமாக இருக்குது?
நாங்கள் எப்படியும் ஒரு 40 ரன்.
40 ரனுக்குள்ளே மட்டுப்படுத்துறீங்க. எத்தனை ஓவர் இது?
8 ஓவர்.
8 ஓவர். 8 ஓவருக்குள்ளே 40. எந்த யாரை நீங்கள் பிரதான பந்து வீச்சாளராக அதை கொள்றதுக்கு வலிக்கிறீங்க? பாட்டாளிபுரம் மைதானத்தில் இன்றைய ஒரு போட்டி ஒரு சுவாரஸ்யமான போட்டியாக நடைபெற இருக்கின்றது. 4 அணிகள் நின்று கொண்டிருக்கின்றது. பெண்கள் அணிகள், வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்கள், அலுவலக வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று அவர்கள் ஒரு பரிணாமத்தோடு வந்திருக்கின்றார்கள். தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக வருடா வருடம் மாவட்ட செயலகத்தால் இந்த அரச கிண்ணம் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கிரிக்கெட் போட்டியானது. இதன் ஆரம்ப நிகழ்வானது அண்மையில் 30ஆம் தேதி சிறப்பான முறையில் வெபர் மைதானத்தில் நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்க விடயம். எனவே இன்று பாட்டாளிபுர மைதானத்தில் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த போட்டி இன்று யார் 2 அணிகள் அரையிறுதி அணிக்கு செல்வதற்கான போட்டியாக அமைய இருக்கின்றது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் மொத்தம் 76 அணிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டு இந்த 2024 அரச அதிபருக்கான இந்த வெற்றி கிண்ணத்தை சுவீகரிக்க இருக்கின்றது. இதில் ஆண்கள் அணியாக 60 அணிகளும் பெண்கள் அணியாக 16 அணிகளும் மோத இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் அறிவித்துக் கொள்கின்றோம். எனவே இன்றைய நாள் ஒரு சிறந்ததொரு நாளாக அமைய இருக்கின்றது. இன்று பாட்டாளிபுர மைதானத்தில் பலர் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். தற்பொழுது ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது என்பதனை, போட்டிகளுக்கான ஆரம்ப நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றது என்பதனை அறிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்களும் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஆரம்ப நிகழ்வை பார்ப்போம்.